அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களில் ஒருவன் செல்வன். Shree Meenakshi Darbar யூடியூப் சேனலை காண வந்திருக்கும் அனைவரையும் வரவேற்றுக் கொள்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு சிவலிங்கம் வந்துட்டு ஏன் இவ்வளோ கரையாக இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 6 to 7 days, அதாவது ஒரு வாரமாக வந்துட்டு சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாத்தவே கிடையாது. நம்ம நார்மலாக வந்துட்டு அபிஷேகம் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்துட்டு இங்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வெள்ளை வெள்ளையாக தெரியும் கேட்டிங்களா? ஏன் வந்துட்டு எண்ணெய் காப்பு சாத்துறதுன்னா, விக்கிரகம் க்ளீன் பண்ணி கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. அதனால் வந்துட்டு பிசுறாயிருச்சு. இங்கே காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்களா தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே எல்லாம் வந்துட்டு தோண்டி பார்த்தீங்கன்னா வந்துடும், உங்கள் பிசுறு தெரியும். கருங்கல் திருமேனி வச்சுருக்கிற நிறைய பேருக்கு வந்துட்டு தெரிய வரும். ரொம்ப நாள் விக்கிரகத்தில் வந்துட்டு அபிஷேகம் மட்டும் பண்ணிக்கிட்டு க்ளீன் பண்ணாமல் இருந்தோன்னே இப்படி வரும். நான் நார்மலாக வந்துட்டு அபிஷேகம் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிடுவேன். ஆனால் வந்துட்டு எப்படி தான் க்ளீன் பண்ணாலுமே வந்துட்டு கொஞ்சம் குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் ஒரு இடங்கள்ல வந்துட்டு அழுக்கு சேர்ந்துடும். முக்கால்வாசி இந்த டிசைன் இருக்கிற இடம் இங்கே, அதுக்கப்புறம் வந்துட்டு இங்கனக்குள்ளே இந்த ஏரியாலெல்லாம் வந்துட்டு அழுக்கு சேரும். இதை வந்துட்டு எப்படி க்ளீன் பண்ணலாம்னு சொல்ல போகிறேன். ஏன்னா வந்துட்டு கருங்கல் திருமேனியை நிறைய பேர் வந்துட்டு ஸ்க்ரப்பரு, அதுக்கப்புறம் வந்துட்டு விம்பார், அந்த மாதிரி லிக்விடெல்லாம் போட்டு நான் வாஷ் பண்ணி பார்த்துருக்குறேன். பிரதிஷ்டை பண்ண விக்கிரகங்களை வந்துட்டு அந்த மாதிரி க்ளீன் பண்ணக்கூடாது. நம்ம நார்மலாக கெமிக்கல்ஸ் இல்லாமல் நம்ம வீட்டில் கிடைக்கிற பொருட்களை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இதுக்கு நமக்கு என்னென்ன யூஸ் பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு அரிசி மாவு. நம்ம நார்மலாக வந்துட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணுற அரிசி மாவு. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் லெமன் ஜூஸ் கொஞ்சம் தேவை வரும். தேவைக்கு மட்டும் லெமன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு தயிர் கேட்டிங்களா? ஃபஸ்ட்டு வந்துட்டு தயிரை வந்துட்டு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். தயிர் வந்துட்டு எந்த அளவுக்கு புளிச்சிருக்குதோ அந்த அளவுக்கு நல்லது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு விக்கிரகம் வந்துட்டு க்ளீன் ஆகும். எந்த அளவுக்கு புளிப்பாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு புளிப்பாக எடுத்துக்கோங்க கேட்டிங்களா? இதில் வந்துட்டு அரிசி மாவு மிக்ஸ் பண்ணிடலாம். அப்புறம் எலுமிச்சம்பழம். நான் சின்ன எலுமிச்சம்பழமாக தான் எடுத்திருக்கேன். விக்கிரகம் சின்னதாக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். இது வந்துட்டு மீனாட்சிக்கு சொக்கநாதருக்கு ரெண்டு பேருக்கும் சேர்த்து. மீனாட்சியை காட்ட மாட்டேன், அதனால் வந்துட்டு சொக்கநாதரை மட்டும் இப்போ காட்டிக்கிறேன். மீனாட்சியை காட்ட மாட்டேன் மீன்ஸ் வந்துட்டு அம்பாள் மேலே வஸ்திரம் இல்லாமல் அலங்காரம் இல்லாமல் வந்துட்டு காட்டுறது கம்மி. அதனால் வந்துட்டு இந்த மாதிரி காட்டிக்கிறேன். சொக்கநாதரை மட்டுமே காட்டுறேன். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
எலுமிச்சம்பழத்துக்கு பதிலாக வந்துட்டு சீயக்காய் பொடி இல்லை வந்துட்டு பூந்தி கொட்டை நீங்கள் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். வந்துட்டு நல்லா வரும். எனக்கு இங்கே இது கிடைக்கல, சீயக்காய் பொடியும் கிடைக்கல, அதே மாதிரி வந்துட்டு பூந்தி கொட்டையுமே கிடைக்கல. அதனால தான் வந்துட்டு நான் இது ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கிறேன். இதை மூணு மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் விக்கிரகத்துக்கு மேலே நல்லா அப்ளை பண்ணி விடணும். முக்கால்வாசி இந்த அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு 2-3 ஒரு 4 டேஸ்க்கு முன்னாடி இருந்தே நம்ம எண்ணெயை சாத்துப்படி பண்ணக்கூடாது. எண்ணெய் விக்கிரகத்தில் தேய்ச்சி பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு வைப்போம்ல, அந்த மாதிரி எண்ணெயை தேய்ச்சி வைக்கக்கூடாது. எண்ணெய் தேய்க்காமல் வச்சுருந்தா தான் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ பேக் சைடில் தேய்ச்சிட்றேன், அதுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. பேக் சைடும் தேய்ச்சிட்டேன். இப்போ வந்துட்டு என்ன பண்ணுறோன்னா, இது எலுமிச்சை மரம் இருக்குல்ல, இதை வச்சு ஜஸ்ட்டு ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்குவோம்.
இப்போ வந்துட்டு நல்லா தேய்ச்சி முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்படியே ஊற விட்டுறணும். ஏன்னா வந்துட்டு அப்போ தான் வந்துட்டு அதில் இருக்கிற எண்ணெய் பிசுற ஃபுல்லாக வந்துட்டு அரிசி மாவு அப்சர்வ் பண்ணி வந்துட்டு ரொம்ப ட்ரையாக இருக்கும். ட்ரை ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்கும்னு ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் விக்கிரகம் வந்துட்டு காஞ்சி போச்சு. காஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் மேலாப்பில் தண்ணி தெளித்து வச்சேன். ஏன்னா லைட்டாக தெளித்து வச்சுருந்தேன். ஏன்னா வந்துட்டு ரொம்ப ட்ரை ஆனதுனால வந்துட்டு தேய்க்க முடியாதுங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி தெளித்து வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணுறோன்னா, லைட்டாக அந்த தண்ணியில் வந்துட்டு தேங்காய் நார் நமக்கு நார்மலாகவே கிடைக்கும் எல்லா இடத்துலையுமே. அதை கிடைக்காதனால யாரும் சொல்ல மாட்டோம். தேங்காய் நாரை வச்சு விக்கிரகத்தை கொஞ்சம் தேய்க்கணும். இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த சந்தனம் வச்ச இடம் கொஞ்சம் ஒவ்வொரு இடங்களில் வந்துட்டு கலர் வித்தியாசமாக இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா இங்கே கலர் வித்தியாசமாக இருக்கும், இங்கே வேறு மாதிரி இருக்கும், இங்கே வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா வந்துட்டு அழுக்கு பிடிச்ச இடம் வந்துட்டு வேறு கலர்லேயும், இந்த சந்தனம் மஞ்சள் வந்துட்டு வேறு கலர்லேயும் இருக்கும். இப்போ வந்துட்டு தேய்ச்சிடலாம் ஃபஸ்ட்டு.
தேய்க்கும் போதே தெரியும் அந்த கலர் வந்துட்டு வித்தியாசமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்களா, அழுக்கு ஃபுல்லாக வந்துட்டு பிசு தட்டி வரும். இங்கெல்லாம் வந்து அழுக்கு அவ்வளவா இருக்காது. ஏன்னா வந்துட்டு இங்கே நம்ம தேய்க்கிறோம், டக்கு டக்கு நம்ம தண்ணி ஊற்றும் போது போயிடும். அதெல்லாம் துணி துடைக்கும் போது இந்த சைடெல்லாம் போயிடும். மெயினாக வந்து இங்கே இந்த மாதிரி கேப் அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சின்ன நாள் வச்சு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்களா அழுக்க?
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவிக்கிட்டே இருக்கக்கூடாது. மொத்தமாக தேய்ச்சிட்டு கழுவிட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். இது தேய்க்கிறது நம்ம சரி பெரிய தான் வேணும். ஏன்னா வந்து இந்த கேப்பில் வந்து நல்லா ப்ரெஷர் கொடுத்து தேய்க்கணும். ஆனால் கை பயங்கரமாக வலிக்குங்க. தேய்க்கும் போது தேய்க்க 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 கை ரொம்ப வலிக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது அந்த ஷார்ப்பாக இருக்கிற பார்ட்ஸை வச்சு இந்த கேப்புக்குள்ள விட்டிங்கன்னா வந்துட்டு டக்குன்னு போயிடும். இந்த பக்கம் வச்சு தேய்ச்சிங்கன்னா ஒழுங்கா தேய்க்க முடியாது, சாஃப்டாக இருக்கும். இந்த சைடு வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். இது வந்து நல்ல ப்ரஷ்ஷும் இருக்கும். அது வந்து இந்த கேப்புக்குள்ள போயிடும். ஸோ அந்த சைடு வச்சு இந்த கேப் இருக்க பக்கம் அதை வச்சு தேய்ங்க.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குதுன்ட்டு விக்கிரகம். பார்த்தீங்களா, ஃபுல்லாக அழுக்கு தான். அதுக்கப்புறம் கையை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு ஊற்றிடுங்க.
ஓகே, இப்போ வந்துட்டு அந்த பக்கம் இருக்கிற மீனாட்சியும் தேய்ச்சி கழுவிட்டு, இந்த பக்கம் பார்த்தீங்களா மீனாட்சிக்கும் தேய்க்கணும். தேய்ச்சி கழுவிட்டு ஃபுல்லாக தண்ணியெல்லாம் ஊற்றி கழுவிட்டு நான் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் விக்கிரகத்தில் வந்துட்டு முக்கால்வாசி எல்லா அழுக்குமே போயிடுச்சு. பார்க்கறதுக்கு வந்துட்டு புது விக்கிரகம் மட்டுமே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கும்போது திருமேனி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கும். அஷ்டபந்தம்லாம் பார்த்தீங்கன்னா இதில் இருந்த அந்த பிசுறு அழுக்கு எல்லாமே போயிருச்சு. சொக்கநாதருக்கு வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சந்தனம் வச்சு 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 இந்த இடம் மட்டும் ஒரு மாதிரி வெள்ளையாக இருக்கும். நம்ம என்ன தான் கழுகுனாலும் அதில் இருக்கிற சந்தனம் போகாது. இன்னுமே அதில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதே மாதிரி வந்துட்டு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லா போயிருச்சு, அழுக்கெல்லாமே போயிருச்சு. நான் வந்துட்டு கழுகி நல்லா சுத்தமாக கழுகிட்டு ஒரு ட்ரை க்ளோத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ தொடச்சி ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு, ஃபுல்லாகவே வந்துட்டு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இன்றைக்கே வந்துட்டு எண்ணெய் சாத்தக்கூடாது. நம்ம வந்துட்டு எப்போ வந்துட்டு க்ளீன் பண்ணமோ அன்றைக்கே வந்துட்டு எண்ணெய் சாத்தக்கூடாது. க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நாளுக்கு அப்புறம் நாளையோ இல்லை நாளை மறுநாளோ வந்துட்டு தான் வந்துட்டு எண்ணெய் தேய்ச்சி அம்பா சுவாமிக்கு வந்துட்டு இது பண்ணணும். எண்ணெய் தேய்ச்சதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணணும். இதுக்கு முன்னாடி அபிஷேகம் பண்ணாலும் பிரச்சனை கிடையாது. அபிஷேகம் மட்டும் நல்லா தண்ணி ஊற்றி கழுகிடணும், அவ்வளோதான் வித்தியாசம். இந்த மாதிரி தான் உண்மையிலே க்ளீன் பண்ணணும் நம்ம. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு தடவை அமுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.